முத்தழகு அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எப்படி மீனாட்சி விட்டுட்டு போகிறது தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குழந்தைய யார் பார்த்துப்பா, அந்த அளவுக்கு யாரும் அக்கறையாக எடுத்து பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தனம் போகிறாங்க. போயிட்டு மேலே ரெஜினா கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்கம்மா, குழந்தைக்கு ரொம்ப பசி எடுக்கும், அவங்க வந்துட்டு குழந்தைய தூக்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? இல்லை முத்தழகு அவங்க தான் தூக்கிட்டு போகட்டும், ஏன்னா குழந்தைக்கு பசி ஆத்தனால யார் தருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம், நீ யார்? நீ வேலைக்காரி, வேலைக்காரி மண்ணா வேலை செய்கிற வேலையை மட்டும் பார்க்கணும், இங்கே வந்து இதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. இல்லைம்மா, உங்களுக்கு குழந்தை அங்கே தானே பிறந்தது, குழந்தை பிறக்கிறப்பே உங்களுக்கு பால் வரலன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் ஏதாவது மருந்து வாங்கி சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு என்ன, நீ எதுக்கு இதெல்லாம் கேட்டுகிட்டு இருக்க, உனக்கு என்ன வேலையோ அதை மட்டும் போய் பாரு, தேவையில்லாத குழந்தை பிரச்சனைலாம் நீலாம் தலையிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா பயங்கர கோவமாக திட்டுறாங்க. அங்கேருந்து வராங்க. தானம் வந்தவொடனே சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. முத்தழகு தேவையான எல்லா சாப்பாடும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, நம்ம அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரியர் ஃபுல்லாக சாப்பாடெல்லாம் கட்டிட்டாங்க. கட்டிட்டோடனே சரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க முத்தழகு, நம்ம ஃபேமிலியில் நீங்கள், நான், நம்ம பாப்பா 3 பேர் தான் இருக்கோம், நம்ம ஃபேமிலி ஹாப்பி ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே முத்தழகு அமைதியாக இருக்காங்க. இல்லை அத்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை, நீங்கள் பார்த்துக்கங்க, அவங்களுக்கு ப்ளஷர் இதெல்லாம் இருக்குது, அவங்கள ரொம்ப வேலைலாம் செய்ய விடாதீங்க வெயிலெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. நீங்கள் ஏம்மா கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, நான் தான் இருக்கேன்ல, நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா சொல்கிறாங்க. சரி மீனாட்சி பார்த்துப்பீங்களா? கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன முத்தழகு நீ அதையே கவலைப்பட்டுட்டு இருக்க, வாங்க போகலாம், தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டிங்களா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கூப்பிடுறாரு. அப்பயும் முத்தழகு அப்படியே திரும்பி திரும்பி மீனாட்சியே பார்க்குறாங்க. என்னதான் இருந்தாலும் கண்டிப்பாக நான் மீனாட்சியை அனுப்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே அஞ்சலி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. போங்க முத்தழகு போங்க, கண்டிப்பாக நீங்கள் போங்க, நீங்கள் போகலாம், ஆனால் நீங்கள் மீனாட்சியை தான் நினச்சிட்டு இருக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் என் பொண்ணை நான் எதுக்காகவும் விட்டு கொடுக்கவும் மாட்டேன், யார்கிட்டையும் நான் கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. முத்தழகு ஃபீல் பண்ணுறதை பார்த்து பூமி சொல்கிறாரு, உங்களுக்கு மீனாட்சி மேலே ஏன் தெரியுமா இவ்வளோ பாசமாக இருக்குது, நீங்கள் பால் கொடுக்கறதுனால ரொம்ப ஒரு மாதிரி அட்டாச்சாக இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு விட்டு பிரியறதுக்கு மனசே வரல. ஆனால் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, அவங்களுக்கு அவங்க அம்மா பார்த்துப்பாங்க, அஞ்சலி இருக்காங்க, குழந்தைய அவங்க நல்லா பத்திரமா பார்த்துப்பாங்க, ஏன்னா நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. முத்தழகு வாங்க முத்தழகு எதையும் பேசிகிட்டு இருக்காதீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. காரில் போயிட்டே இருக்காங்க. சரவணனும் இருக்கார். இருந்தாலும் முத்தழகோட மைண்டு சரியே இல்லை. பூமி பேசிகிட்டே வராரு. உங்கள் வீட்டில் போயிட்டு எல்லாரையும் பார்க்கலாங்க, தமிழ் எல்லாருமே இருப்பாங்க, தமிழ் வேறு மாசமாக இருக்கா, எல்லாரையும் சேர்ந்து சந்தோஷமாக பார்க்கலாம், தேவையான எல்லாமே வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தேவையான எல்லாமே பண்ணுறாரு. ஆனால் முத்தழகு மட்டும் அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. என்ன முத்தழகு நான் உங்ககிட்ட பேசிட்டு வரேன், ஆனால் நீங்கள் எதையுமே கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. அதுக்கு முத்தழகு சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அப்படி குழந்தைய பிடி அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கொடுக்குறாங்க. குழந்தைய வச்சுக்கிறாங்க. அம்மாவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டே வராங்க. குழந்தை அழகாக சிரிச்சிட்டே வருது. பார்த்தீங்களா எப்படி சிரிக்கிறான்? ஆமாம், இவன் எப்போ அம்மானு கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு முத்தலை கேட்குறாங்க. அதுக்கு பூமி சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், இவனுக்கும் டைம் ஆயிடுச்சுல்ல, கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களை கூப்பிடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே முத்தழகு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்னப்பா என்ன பார்க்குற, வா போகலாம், இப்போ நம்ம ஆயா வீட்டுக்கு போகலாமா, அங்கே உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, அங்கே ஆயா தாத்தா எல்லாருமே இருக்காங்க, மாமா எல்லாருமே இருக்காங்க, நம்ம போய் அவங்கெல்லாம் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு அழகாக கூட்டிகிட்டு போகிறாங்க. குழந்தையும் சிரிச்சுக்கிட்டே வருது. பூமி பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. வீட்டில் ரெஜினா சொல்கிறாங்க, குழந்தை அழுது போய் ஒழுங்காக பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என்னம்மா பண்ண சொல்கிற, குழந்தை பயங்கரமாக அழுது, அதுக்கு தான் சொன்னேன் நான் முத்தழகிட்ட குழந்தைய கொடுக்க சொல்லி, பசியாத்து.